என்னடா பிரேக்ஃபாஸ்ட் செய்கிறதுன்னு யோசிக்கிற அன்றைக்கி டக்குன்னு பிரஞ்சாக கூட இதை சாப்பிட்றலாம். ஹெல்த்தியான பச்சை பயிறு சாதம். ஒரு ப்ரெஷர் பேனில் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெயில் கடுகு, சீரகம், மிளகு, வரமிளகா, ஒரு 20 சின்ன வெங்காயம், ஒரு 4-5 பல்லு பூண்டு பொடி பொடியாக நறுக்கி, கருவேப்பிலை, 2 தக்காளி, வரமிளகாய் 2, இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் வறுத்தரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், பெருங்காயம், ஒரு சிட்டிகை வந்து மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா குழையணும்னு இல்லை. நான் வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் அரை டம்ளர் அளவுக்கு பயரும் எடுத்திருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணியை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டிருக்கேன். நல்லா கொதி வந்ததும் ஒரு 20 நிமிஷமாக ஊற வச்சுருந்ததை அதில் அப்படியே சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் கத்த விட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து திறந்தால் சூப்பரான ஹெல்த்தியான சாதம் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Side டிஷ்ஷை அடுத்த ஷார்ட்ஸில் பார்க்கலாம். Stay tuned.